இப்போ நம்ம வந்து reception area plus activities area. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு ப்ளஸ் வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸ் அங்கே நடக்கிறதுக்குரிய எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க, ஒரு ஹால் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து உள்ளே போனீங்கன்னா அந்த சைடில் இருக்கிறது இல்லையா சாஃப்ட் ப்ளே கேம்ஸ், அதுக்கப்புறம் வந்து இன்டோர் ஸ்விம்மிங் பூல். இதுதான் அந்த ஹை ரோப்ஸ். ஆக்சுவலாக நேற்று நீங்கள் புக் பண்ணியிருக்கிறோம் நம்ம ஹை ரோப்ஸ். நவி மட்டும் விளையாடணும்னு சொல்லியிருக்கான். ஸோ அதனால் அது மட்டும் புக் பண்ணியிருக்கிறோம். பட் இருக்க வெதர் படி பார்த்தா எப்படின்னு தெரியல. Let's see எப்படின்னு. அவுட்டோர் ஸ்விம்மிங் பூலும் இருக்குது இங்கே. அது வந்து பஞ்சி ஜம்பிங். Not sure. எல்லாமே வந்து யாருமே ஆள் இல்லை, எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது உள்ளதாங்க வந்து ஆர்கேட் அப்படின்னு, அதாவது கேம் ஸ்டேஷன். எல்லாமே கேம்ஸ், அந்த கேம்பிளிங் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி. அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படிலாம் கிடையாது, ஜஸ்ட் சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி. That's outdoor swimming pool இது. பட் இந்த தடவை அலௌடு கிடையாது. அது வந்து இன்டோர் ஸ்விம்மிங் பூல், பட் கண்டிப்பாக புக் பண்ணி ஆகணும். எல்லோரும் மோஸ்ட்லி எல்லாருமே அங்கே தான் போவாங்க. Ice cream, kart bike, soft play எல்லாம் என்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ஒரே இடத்துல தாங்க இருக்கும். இதுக்கு பின்னாடி இன்னும் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக கோல்ஃபு, வாலிபால், டென்னிஸ் இதெல்லாம் விளையாடுற கோர்ட் தனியாக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு அந்த கேரவன்ஸை மட்டும் காமிக்கிறேன் என்னென்ன மாதிரி இருக்குதுன்னு. இப்போ இன்னும் ஒரு எதிர்த்தாப்புல ஒரு கேரவன் இருக்குது இல்லையா, நல்ல மாடிப்படி மாதிரி சறுக்குல ஏறி போய் இருக்கிறது. இதுதான் மோஸ்ட்லி இந்த மாதிரி டைப்ஸில் தான் இருக்கும். நம்ம வந்தது இந்த பாதையில் போனோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கீழே கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்து கேரவன்ஸ் வச்சுருக்கிறாங்க இல்லையா, இது ஒரு மாதிரி டைப்பான கேரவன். நம்ம இருந்தது வந்து ஜஸ்ட் குட்டி வீடு மாதிரி உள்ளது. இது ரொம்ப அழகாக குட்டி வீடாகவே வச்சுருக்குறாங்க. ஆம்பிள் சைடுங்கிறது நல்லா எக்ஸ்பென்சிவ், பால்கனி மாதிரியே இருக்குது பார்த்தீங்கன்னா, செம்மையாக இருக்குங்க. இது வந்து ஆக்சுவலி இங்கே நம்ம விலைக்கு கூட வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு இதை ஏதாவது ஒரு கேரவன் வந்து விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம எப்போ வேணாலும் வரும்போது எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இருக்குங்களா, இதுதாங்க அது சேல் பண்ணுறதுக்கெலாம் போட்டிருக்கிறாங்க. வேணா போய் பார்க்கலாம் உள்ள எப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் இது ரொம்ப அமேசிங்காக இருக்கும் அங்கே வச்சுருக்கிறது டிஸ்பிளே. இது வந்து ஷோ ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அந்த வீடு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுக்குறது அதே மாதிரி தான் இருக்கும். சரி, நம்ம நார்மலாக வீடு கட்டினா கூட இவ்வளோ பெருசாக இருக்காது போலங்க வீட்டில், அப்படி தான் இடம் இருக்கும். பட் இங்கே வந்து செம்ம அழகாக இருக்குது.
நம்மளும் வீடு கட்டினா இப்படி தான் கட்டணும். ஆசை நிறைய இருக்குது. பணம் தான் வேண்டி இருக்குது. ஓ, அங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, சேலுக்கு நிறையா வந்து சோல்டு போட்டிருக்காங்க, எல்லாம் வாங்கிட்டாங்க போல். இது பின்னாடி சுற்றி போயிட்டே இருக்கலாங்க ஒரு 5-10 நிமிஷத்துக்கு. உள்ளே வந்து காரில் நான் சொல்கிறேன், நடந்து போனால் அப்படியே ஒரு 20-30 மினிட்ஸ் ஃபுல் கேரவன் தான். அதுக்கு பின்னாடி கூட நிறையா இது இருக்குது விளையாடுறதுக்கு, ஆக்டிவிட்டீஸுக்கு, எல்லாமே அவுட்டோர் லெவல் ஆக்டிவிட்டீஸ். இதுதாங்க கேரவன் ஃபார் சேல். 49,995, 42 போடுங்கடா. 617 பவுண்டு வருதுங்க மாதத்துக்கு. எத்தனை வருஷம் தெரியல, அது வேறு இருக்குது. இது 42,000, இது வந்து 51,500. கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், நிறையா பெருசாகவும் இருக்கும் போல். 32 by 12 3B something. Civil படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ இதாங்க கேரவன் பார்க். இவங்க நம்ம வந்திருக்கிற வந்து பார்க் தீன் ரிசார்ட்ஸ் அப்படிங்கிற ஒருத்தவங்களோடது. இதே மாதிரி நிறைய இருக்குது. இது நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா கூட இது என்னென்னா நிறைய ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். நம்ம சொந்தமாக கேரவன் இருந்துச்சுன்னா அந்த கேரவன் அங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு வந்து வெளியில் போயிட்டு சுற்றிட்டு வரலாம். ஆனால் நம்ம வந்து வண்டியில் வந்து கேரவன் டோ பண்ணி தரணும். நம்ம வந்து ஒரு வாடகை மாதிரி கொடுத்துக்கணும், அவ்வளோதான். இதை விட கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்களா? மோஸ்ட்லி இங்கே எல்லாருமே வந்து சொந்தமாக கேரவன் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லினா இந்த மாதிரி ரெகுலராக போயிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எவ்ரி லீவ் வரும்போதெல்லாம் டக்கு டக்குன்னு வண்டியில் பின்னாடி மாட்டிட்டு கிளம்பிடுவாங்க. நீங்கள் வந்து ஹோட்டல் புக் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. சாப்பிட்றதுக்கு எது என்னது ஹோட்டல் இருக்கான், பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் இருக்கான்னு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாம் அரிசி மூட்டை மூட்டையெல்லாம் கட்டிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். நாங்கள் என்ன பண்ண நினச்சிங்க, வழக்கம் போல் வந்து தயிர் சோறும் புளியோதரை கட்டிட்டு வந்தோம். நம்ம லெவலுக்கு அதுதாங்க. ஓகே, let's see. தான் பார்க் முடிஞ்சது. ரப்பிஷ். நம்ம தான் வந்து எல்லாமே வந்து போகும்போது குப்பையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தாங்க போகணும். ரொம்பவும் அமைதியாக இருக்கிறது. ஆக்டிவிட்டீஸை ரிசப்ஷனில் கீ வாங்கிட்டு உள்ளே நேராக போய் நம்ம ஏதோ பண்ணிக்கணும். இந்த செக்இன் டைம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அங்கே அந்த இது. ஓகே, இதான் ஹை ரோப். பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே போனால் தான் ரொம்ப குழந்தைங்களுக்குள்ள தான், அதனால் கொஞ்சம் கஷ்டம் தான். ஈஸியாக ஏறிட்டாங்க. கட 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 கடன்னு வந்துட்டாங்க. போனாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ போனாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். பார்க்கலாம், புக் பண்ணியிருக்கோம் இல்லையா? Let's see. ஓகேங்க, let's go to our caravan. நம்ம கேரவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.